Aarthi vlog நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். கல்லுப்பினுடைய மகத்துவம் சிறப்புகளெல்லாம் கடந்த வீடியோக்களில் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வந்துட்டுருக்கீங்க. அதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு இன்றைக்கி உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். உங்கள் வீட்டு வாசல்லேயே பாசிட்டிவிட்டியை வந்து வீட்டுக்குள்ளே அனுமதித்து நெகட்டிவிட்டியை வீட்டுக்குள்ளேயே என்டர் பண்ண விடாத அளவுக்கு ஒரு திருஷ்டி தீபத்தை இன்றைக்கி உங்களுக்கு நான் செய்முறை மூலமாக காட்ட போகிறேன். இது நான் இல்லைங்க, நம்மளுடைய முன்னோர்கள் இந்த அதிசய தீபத்தை நமக்கு வந்து ஏற்றி காமிச்சிருக்காங்க. ஸோ அதை இன்றைக்குமே நம்ம வந்து பின்பற்றும் பொழுது நம்ம வீட்டுக்குள்ளே பாசிட்டிவிட்டி நிறைச்சிருக்கும். ஸோ அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி செய்யணுன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? வாங்க. இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கல்லுப்பை வச்சு உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்களை உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். அதே மாதிரி உங்கள் வீட்டு திருஷ்டிகளை அடித்து விரட்டக்கூடிய அற்புத தீபத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இது வந்து திருஷ்டி தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரியவங்கெல்லாம் முன்னெல்லாம் இதை வந்து செய்வாங்க. அந்த அற்புதத்தை இன்றைக்கி நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராம்பு வந்து நமக்கு தேவைப்படும். கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். பட்டை வந்து 2 தேவைப்படும். பட்டை 2 எடுத்து வச்சுருக்கேன். பஞ்சு திரி, நான் வந்து பஞ்சு எங்கள் வீட்டில் இருந்தது, அந்த பஞ்சில் திரி திரித்து வச்சுருக்கேன். அந்த பஞ்சு திரி. அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து பச்சை கற்பூரம், கொஞ்சமாக தேவையான அளவுக்கு கொஞ்சமாக பச்சை கற்பூரம் வேணும் எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் பாதி லெமன் வந்து அரிஞ்சு வச்சுருக்கேன். இதுதான் வந்து தேவையான பொருட்கள். இதோடு சேர்த்து கல்லுப்பு நமக்கு தேவை. அண்ட் then அது மேலே வந்து திரி ஏற்றி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு வீட்டில் தேவைப்படாத ஒரு பிளாஸ்டிக் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து எங்கள் வீட்டு தண்ணி கேனில் இருந்ததை நான் இதை எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு தண்ணீரும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, ஒரு பிடி அளவுக்கு கல்லுப்பு எடுத்துக்கணும். நல்லா ஒரு பிடி அளவுக்கு கல்லுப்பு எடுத்து இந்த கிளாஸில் போட்டுக்கோங்க. கிளாஸில் போட்டுக்கிட்டு அரை லெமன் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த அரை லெமனை வந்து அதுக்குள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு முக்கால் பங்கு தண்ணி வந்து இதில் நிரப்பணும். முழுசாக நிரப்பிடாதீங்க, முக்கால் பங்கு தண்ணி நிரப்புனா போதும். முக்கால் பங்கு தண்ணி நிரப்பியாச்சு. இப்போ இதில் 2 பட்டை, 2 சின்ன சின்ன துண்டு பட்டை துண்டு 2 போட்டுட்டேன். 4 கிராம்பு, லவங்கம் சொல்லுவோம் இல்லையா, 4 கிராம்பு போட்டுட்டேன். கொஞ்சமாக பச்சை கற்பூரம் தேவையான அளவு, சிறு அளவு கொஞ்சோண்டு கொஞ்சமாக கற்பூரத்தை போட்டுட்டேன். போட்டுட்டு இப்போ இதுக்கு மேலே இதை கவர் பண்ணுற மாதிரி இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ எங்கள் வீட்டில் தண்ணி கேனுக்கு யூஸ் பண்ணுறது இதே மாதிரி உங்கள் வீட்டில் உங்களுடைய அறிவுக்கு எட்டின அளவுக்கு என்ன இருக்கோ அதை எடுத்து இப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இதை மாதிரி எடுத்துட்டு நடுவில் நீங்கள் வந்து குத்தி ஒரு ஓட்டை போட்டு விட்ருங்க. அதாவது திரி வந்து நம்ம இதுக்குள்ளே கொடுக்க போகிறோம். அந்த திரி போகிறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இதை வந்து ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஓட்டை போட்டாச்சு. ஸோ இப்போ இதில் நான் வந்து திரியை வந்து உள்ளே கொடுத்துட்றேன். கொடுத்து இதை நான் இங்கே தயார் பண்ணி இப்படி வச்சுட்டேன். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெய் விட போகிறோம். 2 சொட்டு நல்லெண்ணெய் விட போகிறோம் நம்ம. நல்லெண்ணெய் விட்டுட்டு இப்போது இந்த திரியை இதை வந்து நம்ம கொஞ்சம் மேலே அப்படியே நல்லா திரித்து விட்டுக்கோங்க. இந்த திரியை இதில் அப்படியே போட்டு நான் மிதக்க விட்டுட்டேன். இதுதான் வந்து இந்த அற்புத தீபம், திருஷ்டி தீபம்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த தீபம் வந்து எப்படி எரிய போகுதுன்றதை இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது உங்கள் வீட்டு நிலப்படியில் வச்சு வாசலில், நிலப்படி வாசலுக்கு வெளியில் வச்சு நீங்கள் இதை ஏற்றுனீங்கன்னா உங்கள் வீட்டில் திருஷ்டி எதுவும் இருந்ததுன்னா உடனடியாக வந்து நீங்கிரும். திரியில் அந்த நெருப்பு பிடிச்சி அழகாக வந்து விளக்கு மாதிரி எரிய ஆரம்பிக்கும். நம்ம உள்ளே வந்து நல்லெண்ணெய் கொடுத்துருக்கோம். அந்த நல்லெண்ணெய் மேலே திரி படுற மாதிரி வச்சு நீங்கள் ஏற்றி பாருங்கள், கண்டிப்பாக வந்து விளக்கு எரியும். இது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நல்லாவே எரிய ஆரம்பிக்கும். அந்த எண்ணெய் வந்து திரி வழியாக ஊற ஊற நல்லாவே உங்களுக்கு எரிய ஆரம்பிக்கும். இதை நீங்கள் வீட்டு வாசலில் வச்சு நீங்கள் இந்த விளக்கு ஏற்றிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான திருஷ்டிகளையுமே நீக்கிடக்கூடிய ஒரு திருஷ்டி தீபம் தான் இது. இது தொடர்ந்து எரிஞ்சது அப்படின்னா உங்கள் வீட்டுக்குள்ளே எந்த ஒரு துஷ்ட சக்திகளுமே உள்ளே வரவே வராது அப்படின்றத நீங்கள் தெளிவாக வந்து புரிஞ்சுக்கலாம். ஸோ இதை உப்பை வைத்து நம்ம செய்யக்கூடிய இன்னொரு வழிமுறையும் இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வழிமுறையும் நீங்கள் எல்லாருமே பின்பற்றி பாருங்கள். தீபம் நல்லா வந்து அழகாக சுடர் விட்டு எரிய ஆரம்பிச்சிருக்கு. இதை நீங்கள் ஏற்றி உங்கள் வீட்டு வாசலில் வெளியில் வச்சுட்டு வாங்க. மாலை நேரத்தில் இதை செஞ்சுட்டு வாங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா திருஷ்டிகளுமே விலகும். வீட்டுக்குள்ளே யாராவது எதிர்மறை எண்ணத்தோடு வந்தால் கூட இந்த ஜலதீபத்தை தாண்டி உள்ளே வரும்பொழுது அந்த நெகட்டிவிட்டி எல்லாம் அதை எடுத்துகிட்டு தான் உள்ளே அனுப்பும். இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் முயற்சி செஞ்சு பாருங்கள். கல்லுப்பின் மூலமாக இன்னொரு விஷயத்தையும், அதாவது ஜல தீபம், திருஷ்டி தீபத்தை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் பின்பற்றி பாருங்கள். ஸோ இன்றைக்கி இந்த திருஷ்டி தீபம் ரொம்ப அழகாக இருந்தது இல்லையா? வீட்டு வாசலில் அந்த தீபத்தை நீங்கள் வச்சுட்டு நிம்மதியாக இருக்கலாம். வீட்டுக்கு வரக்கூடியவங்க கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியுமே அது வந்து எடுத்துடக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு பாசிட்டிவிட்டி தீபம் தான் அந்த தீபம். நீங்கள் அதை கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள். இந்த திருஷ்டி தீபத்தின் மூலமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய திருஷ்டிகள் எல்லாம் நீங்கி அனைத்து வளங்களையும் நீங்கள் பெற வேண்டும். அதற்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதில் உங்களுக்கு வேறு ஏதேனும் டவுட்ஸ், குறிப்புகள் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக எங்ககிட்ட கேளுங்க. ஆனால் மறக்காமல் திரி வந்து நல்லா திரிச்சு அந்த நல்லெண்ணெய் மேலே படுற மாதிரி போட்டு நீங்கள் ஏற்றுங்க. கண்டிப்பாக தீபம் எரியும். நீங்கள் மனதார இறைவனை பிரார்த்திச்சு நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக தீபம் வந்து நின்று எரியும். அது எரியிற அளவுக்கு அது தொடர்ந்து எரிய விட்டுருங்க. அதுவாகவே அணையிற வரைக்கும் நீங்கள் அதை வந்து தொடர்ந்து எரிய விடலாம்.
மேற்கொண்டு குறிப்புகள் வேணும்னாலுமே நீங்கள் கமெண்ட்ஸில் நீங்கள் கண்டிப்பாக கேளுங்க. எனக்கு நேரம் இருக்கும்போது அதற்கான விளக்கத்தையும் உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன். மறக்காமல் நம்மளுடைய அஃபிஷியல் பேஜ் ஆகிய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், மோஜ் மூலமாக VJ Aarthi vlog நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாம். மேற்கொண்டு உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமாக தெரியப்படுத்துங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.